ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் துன்பமும் துயரமும் பிரச்சனையும் இருப்பதற்காக அதற்காக உன் வாழ்க்கையை நீ வாழாமலேயே கடந்து போய்விட முடியுமா என்ன? இன்பமும் துன்பமும் பிரச்சனைகளும் சந்தோஷங்களும் சந்தோஷமும் துக்கமும் எல்லாமே கடந்ததுதான் வாழ்க்கை என்று முதலில் நீ புரிந்து நடந்து கொள். நல்ல வேலையும் அதிகாரத்தோடு கூடிய பதவியும் புகழும் எல்லாம் முக்கியம்தான். ஆனால் இவற்றையெல்லாம் விட மிக முக்கியம் உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். யாரோ எதையோ சொல்கிறார்கள் என்பதற்காக உன் மனதிற்குள் கவலையையும் கலக்கத்தையும் உண்டாக்கி கொள்ளக்கூடாது. மற்றவர்களை பார்த்து இதை போல் எனக்கு வாழ்க்கை அமையவில்லையே என்று ஏக்கப்படவும் கூடாது. இதை நான் உனக்கு பல முறை சொல்லிவிட்டேன். உனக்கென விதிக்கப்பட்டது வேறு, மற்றவர்களுக்கென விதிக்கப்பட்டது வேறு. உன் வாழ்க்கை வேறு, மற்றவர்களின் வாழ்க்கை வேறு. நீ யாருடைய வாழ்க்கையையும் உன் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்காதே. உனக்கானது உன்னிடம் உரிய நேரத்தில் வந்து சேரும். கொஞ்சம் பொறுத்திரு என பல விதமாக பல விஷயத்தில் எடுத்து சொல்லியும் கூட எப்பொழுது பார்த்தாலும் என் வாழ்வில் கஷ்டம் பிரச்சனை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். எதற்கெடுத்தாலும் கண் கலங்குகிறாய். அவர்கள் போல என் வாழ்க்கை அமையவில்லை, இவர்கள் போல என் வாழ்க்கை அமையவில்லை, இதை போல எனக்கு திறமை இல்லை. நீ ஏன் உன்னை பல விஷயங்களில் தாழ்வாய் நினைத்துக் கொள்கிறாய்? அதனால் தான் கடும் கோபத்தில் உன்னுடைய குரு பகவான் வந்தேன். என் செல்லமே, நீ அனுபவிக்க தவறியது ஏராளமாக இருக்கிறது. உன் வாழ்க்கையும் கூட இன்னும் ஏராளமாக இருக்கிறது. அதற்குள் எதற்காக எல்லா விஷயத்தையும் பெற்றுவிட வேண்டும் என்று துடிக்கிறாய்? உனக்கான லட்சியம் என்ன? உனக்கான விருப்பம் ஆசை என்ன என்று எல்லாம் தெரிந்த உன்னுடைய குரு பகவான் எதை உன்னிடம் கொடுக்க வேண்டும், எதை உன்னிடம் எடுக்க வேண்டும் என்று எல்லாமே அறிந்தவராகத்தானே நான் இருக்கிறேன். ஏன் அவசரப்படுகிறாய்? நீ யாருக்காகவும் காத்திருக்க வேண்டாம். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடு பொறுத்திருந்தால் போதும். உன் காத்திருப்பு காலங்களை முடித்து வைத்து உன் கஷ்ட காலங்களையும் முடிவுக்கு கொண்டு வந்து நீ ஆசைப்பட்டதையெல்லாம் நான் கொண்டு வந்து தருவேன். வயதானவர்களிடமும் அனுபவம் மிக்கவர்களிடமும் கொஞ்சம் பொறுமையாக பழகிப்பார். அவர்கள் வாழும் வாழ்க்கையின் மூலமாகவே நீ உன் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று உனக்கு புரிய வரும். என் செல்லமே, வயதாகிவிட்டவர்களும் அனுபவக்காரர்களும் நன்றாக பார்த்தால் உனக்கு புரிய வரும். அவர்கள் மிகவும் முன்பெல்லாம் கோபப்பட்டவர்களாக இருந்திருப்பார்கள். அவசரப்பட்டு பேசுபவர்களாகவும் கத்துபவர்களாகவும் இருந்திருப்பார்கள். ஆனால் இப்பொழுது பார்த்தால் பொறுமைசாலியாகவும் யார் மீது கோபப்படாதவர்களாகவும் யாராவது சண்டையிட்டாலும் பெரியவர்கள் சிறியவரை அடித்தாலும் கூட வேண்டாம் என்று சொல்பவர்களாக மாறியிருப்பார்கள். அதுதான் அனுபவம். அப்படிப்பட்ட அனுபவமும் பொறுமையும் நிதானமும் உனக்கு இப்பொழுதே வந்துவிட்டால் அவர்கள் பட்ட கஷ்டத்தையும் நீ படமாட்டாய் என் செல்லமே. அவர்கள் பல வருடம் கஷ்டப்பட்டு வாழ்ந்த பிறகுதான் அவர்களே இப்படி வாழ்க்கையை வாழக்கூடாது என்ற புரிதலுக்கு வந்திருக்கிறார்கள். அதை நான் இப்பொழுது இந்த வயதிலேயே எடுத்து சொல்கிறேன். புரிந்து நடந்து கொள். அவசரப்படவும் வேண்டாம், படபடவென்று பேசவும் வேண்டாம், எந்த செயல்களையும் நிதானம் இல்லாமல் முடிவெடுக்கவும் வேண்டாம். கொஞ்சம் பொறுத்திருந்து போ. எதை பேச வேண்டுமோ அதை பேசுவதற்கு முன்பாக ஒரு நிமிடம் மனதிற்குள் யோசி. இதை சொன்னால் என்னாகும், சொல்லாவிட்டால் என்னாகும் என புரிந்து நடந்து கொள். பேச வேண்டிய நேரத்தில் பேசு, அமைதியாக இருக்க வேண்டிய இடத்தில் ஊமையாக இருந்துவிட்டு போ. யாராவது உன்னை புகழ்ந்து பேசினால் அதற்கு எதுவும் பதில் சொல்லாமல் செவிடனாய் இருந்துவிடு. எதிலும் உன் வாழ்வில் வெற்றியை பெற்றுவிடலாம் என் செல்லமே. ஏதோ ஒரு விஷயம் உனக்கு தவறாகவோ அல்லது சங்கடப்படும் விதத்தில் நடந்தால் ஐயோ என்று உன் மனம் பதட்டப்படவும் வேண்டாம், உன் மனம் தடுமாறவும் வேண்டாம். சந்தர்ப்பம் வரும்பொழுது தடம் மாறக்கூடாது என் செல்லமே. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா உறவுகளும் கண்ணாடி மாதிரிதான். நீ எப்படி பழகுகிறாயோ அதைத்தான் உனக்கு அவர்கள் திரும்ப கொடுப்பார்கள். அதற்காக தான் மனிதர்களிடம் புரிந்து நடந்து கொள். ஒவ்வொருவரிடமும் எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என உனக்குள் ஒரு தெளிவையும் எல்லையையும் வைத்துக்கொள். எதுவும் தவறாக போகாது. உன்னுடைய உறவுகளும் உன்னிடம் நீண்ட காலமாக நெருக்கமாக பழகுவார்கள். உன்னை தடுமாறும் பொழுது தாங்கி பிடிக்கவும், தடம் மாறும் பொழுது உன்னை தட்டி கேட்க உன்னுடைய குரு பகவான் நான் இருக்கிறேன். நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். உன்னுடைய வாழ்க்கையை நீ சிறப்பாய் வாழ்வாய். உன்னுடைய வாழ்க்கை எனும் பெருங்கடலில் நீ வாழும் பொழுது உனக்கான துடுப்புகளாய் நான் இருக்க போகிறேன். நம்பிக்கையோடு வாழ்க்கையை வாழப்பார். ஒரு சிலர் இறை பக்தியின் மூலம் எல்லாவற்றையும் சமாளிப்பார்கள். ஒரு சிலர் தன்னம்பிக்கையின் மூலம் எல்லாவற்றையும் சமாளிப்பார்கள். நீ இரண்டையுமே உனக்குள் வைத்திருக்கிறாய். பிறகு எதற்கு கவலை கொள்கிறாய்? என்னை நம்பு. உன் மீது தன்னம்பிக்கையோடு எல்லா விஷயங்களையும் செய்யப்பார். எது நடந்தாலும் நீ கவலை கொள்ளவோ மனசோர்வு கொள்ளவோ கூடாது. சூறாவளியாகவும் இடி மின்னலாகவும் எந்த விஷயம் நடந்தாலும் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் வெற்றியையும் தோல்வியையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தோடு நீ இருந்தால் போதும். எல்லா விஷயங்களையும் உனக்காக உன்னுடைய குரு பகவான் செய்து விடுவேன். நாளை என்ற ஒன்று இருப்பது யாருக்கும் தெரியாதுதானே? யாருடைய ஆயுட்காலம் எப்பொழுது எப்படி இருக்கும் என்று தெரியாத பொழுது நீயே உன் வாழ்வில் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என எதிர்காலத்தை நினைத்து கவலை கொள்ள வேண்டும். உனக்காக உன்னுடைய குரு பகவான் நான் இருக்கிறேன். இனி எப்பொழுதும் ஒரு காலத்திலும் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை ஏமாற்றி கைவிடவும் மாட்டேன். விரைவிலேயே உன் சிந்தனைக்கு ஏற்றாற் போல உனக்கான வாழ்வை எளிதாகவும் வெற்றிகரமாகவும் மாற்றப் போகிறேன். கடலின் அலையானது எப்படி ஓயாமல் போராடி போராடி வந்து கரை சேர்கிறதோ அதே போலதான் அதே போலதான் நீயும் போராட்டங்களோடு போராடி போராடி எப்படியாவது கரையை தொட வேண்டும், வெற்றியை பெற வேண்டும் என துடிக்கிறாய். உன் கவலைகளையும் மன காயங்களையும் அறிந்த நான் உன்னிடம் இருக்கும் வருத்தங்களை எல்லாம் போக்கி வசந்தங்களை கொண்டு வர வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். இனிமேல் கவலை கொள்ளாதே. நல்லதொரு வாய்ப்பை இழந்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் உன் வாழ்வில் எல்லா விஷயங்களையும் நான் சரி செய்ய போகிறேன். உன் எண்ணங்கள் எல்லாம் சரியாகும். உன் வாழ்க்கையானது வண்ணங்களாக மாறப்போகின்றது. எதையும் தீவிரமாக யோசிப்பதை விட்டுவிட்டு எல்லாவற்றையும் என் பொறுப்பில் விட்டுவிடு. எதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்று முழுமையாக அறிந்த நான் உன் வாழ்க்கைக்கான சரியான முடிவுகளை எடுக்க நான் உணர்த்துவேன் என் செல்லமே. வாழ்க்கை என்பதே கலை போலதானே. சமையல் சரியாக அமையாவிட்டால் அதை சாப்பிடுபவர்களுக்கு இழப்பு. அறுவடை செழிப்பாகாவிட்டால் அது ஒரு வருடம் அந்த விவசாயிகளுக்கு இழப்பு. அதே போலதான் உன் வாழ்வில் செய்யக்கூடிய விஷயங்களை நீ சரியாக செய்யாவிட்டால் உன் வாழ்க்கையையே நீ இழக்க நேரிடும். தனித்துவமாக உன் வாழ்வில் எல்லா விஷயங்களையும் செய்யப்பார். நீ முற்பிறவியில் செய்த நல்ல விஷயங்களுக்கும் நீ செய்த நல்ல விஷயங்களுக்கான பலனை நான் இப்பொழுதே கொடுப்பேன். என்னுடைய அருள் உனக்கு பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். சுலபமாக எல்லா விஷயங்களையும் வாழ்வில் செய்துவிட முடியாது. நீ எதிர்பார்த்ததும் உடனேயே நடந்துவிடவும் முடியாது. துன்பமும் துயரமும் சேர்ந்ததுதானே வாழ்க்கை. துன்பத்தை எல்லாம் உன் வாழ்விலிருந்து விரட்டி அடித்து இன்பத்தை உனக்காக நான் உருவாக்கி காட்டுவேன். கண்ணீரை துடைத்துவிட்டு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்கத்தான் போகிறேன். காரணம் இல்லாமல் நான் உன்னை தேடி வரவில்லை. என்னுடைய கோபம் என்பது நிச்சயம் உனக்கு நல்லதை தான் செய்யும். நான் உன்னை அன்போடு ஆதரித்து இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம் உன் வாழ்வில் நீ பின்பற்ற பார். இனிமேல் உன் வாழ்க்கையில் உன் கனவுகளும் கற்பனைகளும் எல்லாமே நிஜமாய் மாற வேண்டும். அதற்கான உழைப்பை ஓய்வில்லாமல் ஓட்டமாய் செய்து கொண்டிரு. தேவையில்லாமல் கவலைப்படுவதை நிறுத்திவிட்டு எப்பொழுதும் நீ உன்னை புத்துணர்ச்சியாக வைத்துக் கொண்டு ஏதாவது ஒரு விஷயத்தை மனதிற்குள் செய்து கொண்டும் முயற்சிகளை செய்து கொண்டும் இரு. எப்பொழுதும் புத்துணர்ச்சியாய் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையே புதிராக மாறும். அழகாய் அர்த்தமுள்ளதாய் உன் வாழ்க்கையை எல்லோர் முன்னாடியும் வாழ்ந்து காட்டுவாய். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நன்றி.